வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் கடகராசி நேயர்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புது வருடம் துவங்கப் போகிறது. எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். இன்றைய கிரக நிலையும் இந்த வார கிரக நிலையும் பார்ப்போம். தற்போது கிரகநிலைகள் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் இன்று மாலை நாலு நாற்பத்தஞ்சு வரை சதுர்தசி திதி, அதன் பிறகு பௌர்ணமி திதி. ரோகிணி நட்சத்திரம் இன்று, அமிர்த யோகம், சந்திராஷ்டமம், துலா ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. கடகராசினியர்கள் தைரியசாலிகள், தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள். உங்கள் தன்னம்பிக்கையால் வெற்றிகள் நிச்சயம் கிடைக்கும். எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கை நிரந்தரமாக நிம்மதியை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். ராசியில் செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று உள்ளார். மூன்றாம் இடத்தில் கேது குரு பார்வை பெறுகிறார். புதனும் சூரியனும் பூர்வ பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பார்வை பெறுகிறார்கள். அடுத்து சுக்கிரன் சுக்கிரன் ஏழாம் பார்வையாக கடகராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி உங்கள் ராசியை பார்ப்பது, சுக்கிரன் பார்வை வந்து உங்களுக்கு செவ்வாய் மீது விழுவதால் ராசியில் செவ்வாய் அமர்ந்து உள்ளார், நீச்சம் பெற்று உள்ளார். நிலம் வீடு வாங்கும் நிலையில் உள்ளவர்களுக்கு சுக்கிரன் பார்வை அது சுகமாக முடியும், நன்மையாக முடியும். இந்த நேரம் நீங்கள் வாங்கலாம். அல்லது வழக்குகள் ஏதாவது இருந்தாலும் அது சாதகமாக இருக்கு உங்களுக்கு நிகழலாம். அடுத்து வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். லோன் ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லோன் உங்களுக்கு சேங்ஷன் ஆகும். வர வாரா கடன் அது உங்களுக்கு இந்த நேரம் வரக்கூடிய நல்ல நேரம். சனி பகவான் அட்டமத்தில் அமர்ந்து உள்ளார். அஷ்டம சனி, கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. எதிலுமே அகலக்கால் வைக்கக்கூடாது. அதாவது அடுத்த நாளுக்கு என்ன நமக்கு தேவை, அடுத்த மாதத்துக்கு நமக்கு என்ன தேவை, அடுத்த வருடத்திற்கு நமக்கு என்ன தேவை, நம்முடைய வாழ்க்கை வாழ்க்கையில் என்னென்ன நல்ல மாற்றங்கள் வந்தால் எப்படி முன்னேற்றம் உண்டாகும், என்னென்ன பாதிப்புகள் வந்தால் இந்த நிலையிலிருந்து நாம் எப்படி கீழே செல்வோம், அப்படியெல்லாம் நீங்கள் பிளான் பட்டு போனீங்க பிளான் பண்ணி செஞ்சீங்கன்னா இறைவனை வழிபட்டு நேர்மையாக உங்கள் உழைப்பை பின்தொடர்ந்தால் நிச்சயம் உங்களுக்கு முன்னேற்றம் நன்மை உண்டாகும். பதினோராம் இடத்தில் குருவும் சந்திரனும், ராசிக்கு அதிபதி பதினோராம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். அற்புதமான காலகட்டம் இது. நிறைய நன்மைகள் ஏற்படும், நிறைய முன்னேற்றம் உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு இந்த நேரம் வெற்றிகளை கொடுக்கும். தேர்வுகள் ஏதாவது எழுதியிருந்தால் மாணவ மாணவிகள்னால் நீங்கள் வந்து கல்லூரி மாணவ மாணவிகள், பல்லூர் பள்ளி மாணவ மாணவிகள், இல்லை நீங்கள் எந்த ஒரு உங்களுக்கு நீங்கள் குரு யாராக இருந்தாலும், நடனமாக நடனம் ஆசிரியராக இருந்தாலும், அல்லது நடன மாணவர்களாக இருந்தாலும், அல்லது வேலை கற்றுக்கிறது எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நேரம் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யும். வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு நிச்சயம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திர பகவான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். கடகராசினியர்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் தெய்வங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதி. உங்கள் ராசிக்கு அதிபதி திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமான். அந்த பெருமானை வழிபடுவது யோகங்கள் உண்டாகும் உங்களுக்கு. அடுத்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை வழிபட்டு விட்டு சிவன் கோயிலில் இருந்தாலும் சரி, சிவபெருமான் கோயிலில் இருந்தாலும் சரி, முருகப்பெருமான் கோயில் இருந்தாலும் சரி, அம்பிகை எந்த ஸ்தலமாக இருந்தாலும் ஒவ்வொரு கோயில் வாசலிலும் சந்திரன் இருப்பார். இந்த ஒரு புறம் சூரியன், ஒரு புறம் சந்திரன் இருப்பார். இதை நாம் வந்து யாரும் கவனிக்க மாட்டாங்க. அந்த அந்த சந்திரன் வந்து நல்லா ஒரு நல்ல ஒரு மூணு அடி நாலு அடி அஞ்சு அடிக்கு ஒவ்வொரு கோயிலில் கோயிலுக்கு ஏற்ற மாதிரி பெருசாக வச்சுருப்பாங்க. அது வந்து எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, தாய் தந்தை சூரிய பகவான் தந்தையாகவும் சந்திரன் அன்னையாகவும் உள்ளார். அப்போது இப்போ கடகராசினியர்கள் சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்துவிட்டு அவங்களுடைய சந் அவங்களுடைய ஆசை பெற்றுக்கொண்டு மற்ற தெய்வங்களை வழிபட்டால் யோகம் உண்டாகும். கடகராசிக்கு இந்த இதை நீங்கள் பின்பற்றுவது நல்லது. அடுத்து புது வருடம் எப்படி இருக்கும்? மறைமுக வில்லன்கள் கூடவே இருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். கூட்டம் கூட்டமாக சகுனிகள் கூட்டம் உங்களை பின்தொடரும். அதெல்லாம் நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காம அவங்களெல்லாம் அப்படி தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். தவிர்த்தால் நன்மை உண்டாகும். உங்கள் வாழ்க்கை, உங்களுடைய வளர்ச்சி, உங்கள் குடும்பம், உங்களுடைய அப்பா அம்மா, குழந்தைகள், மனைவி, கணவன் இப்படி இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு சில க கடகராசினியர்களுக்கு சில வா அதாவது பணிபுரியும் இடத்தில் சில சனி சனி அட்டமத்தில் இருப்பதால் ஏதாவது ஒரு வகையில் சனி பகவான் அஷ்டம சனியாக இருந்தால் என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன் விபத்துக்கள் போலீஸ் ஸ்டேஷன் விபத்துக்கள் அல்லது அவமானங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது கூடவே இருந்து சதி பண்ணுறது, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல சதி பண்ணுறது, உங்கள் குடும்பத்திலேயே சதி பண்ணுறது, உங்கள் தேவையை பூர்த்தி செய்து கொண்டு உங்களை தூக்கி எறியப்படு படுவீர்கள். இதுதான் சகுனிகள் கூட்டம்னு சொல்கிறது. அதனால் கவனமாக இருங்க. கடகராசினியர்கள் வந்து யாருக்கும் அடங்க மாட்டார்கள். அன்பு காட்டினால் அடங்குவார்கள். கடகராசினியர்களுக்கு அன்பு, அதாவது உங்கள் இல்லத்தில் பிள்ளைகளாக கடகராசி நேயர்கள் இருந்தால் அவர்களை அரவணைத்து நண்பன் போல் நீங்கள் பாவித்தால் அவர்கள் உங்களுக்கு ஒரு நாய்க்குட்டி மாதிரி உங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்வாங்க. அவங்க அவங்கள நீங்கள் வந்து எப்படி ஒன்றா நீங்கள் அவங்கள உருவம் மாற்றலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா கல்யாணம் நிறைய பேர் வீட்டில் பிரச்சனைகள், நிறைய தற்கொலைகள்லாம் நடக்குது இல்லையா? அதுக்கு என்ன காரணம்னா, அவங்க படிச்சிருப்பாங்க, ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாங்க படிச்சிருப்பாங்க. படிச்சுட்டு அவங்களுடைய முயற்சிக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பாங்க. அது நடுப்புற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது வெளியே ஆண் பெண் இருவருக்கும் சொல்கிறேன், வெளியே போவாங்க வருவாங்க. அப்போ வீட்டில் இருக்கவங்க பெரிய பெரியவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய நிலைமையை புரிந்து கொள்ளாமல் அவர்களிடம் எப்படி பழக வேண்டும் என்று தெரியாமல், இவன் வந்து சும்மா ஊர் சுற்றின்னு இருக்காங்க, இவன் வந்து வேஸ்ட்டு, இவனை இவனை நம்பின அப்படி இப்படின்னு தண்ட சோறு சாப்பிட்றாங்க, அப்படி இப்படின்னு நிறைய வீட்டில் நடக்கிறது. நிறைய தற்கொலைகள் அப்படி தான். நிறைய பிள்ளைகள் வந்து தன்னுடைய கவலைகளை தன் யாராவது ஒரு சப்போர்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொன்னாங்கன்னா அந்த அதுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். அந்த ஆறுதல் மூலம் அவளுக்கு எந்த நிகழ்வுகளும் ஏற்படாது. அது மாதிரி இது நிறைய பேர்களுக்கு வாழ்க்கையில் இது நடந்திருக்கும். சில பேர் காதலிச்சிருப்பாங்க, ஒரு பக்கம் வேலை இருக்காது, அந்த பெண்ணு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம், அல்லது இந்த ஆண் வந்து வேணான்னு சொல்லிட்டு போயிட்டு வேணான்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதில் மன அழுத்தத்தில் இருப்பாங்க, அதுலேருந்து இவங்க வெளியே வர மாட்டாங்க. ஒரு தாய் தந்தை எப்படி இருக்க வேண்டும் என்றால், நண்பனாக, அப்பா என்னுடைய உழைப்பையெல்லாம் நான் சேமித்து வைத்து உங்களை படிக்க வைத்து விட்டேன், உங்களுடைய வாரிசுகள் உங்களுடைய சந்ததிகள் அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுடைய எதிர்காலம் உன்னுடைய எதிர்காலம், நீ ஜெயிப்ப, நீ வெற்றி அடைவ, நீ பெரிய ஆளாவ அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள வந்து உற்சாகப்படுத்தினால் நிச்சயம் அவர்கள் வாழ்க்கை, என்னடா நம்ம அப்பா அம்மா இவ்வளோ, நீங்கள் வந்து ஒன்று செய்யன்னா செய்ய மாட்டாங்க, ஒன்று செய்யாதுன்னா செய்வாங்க கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்கள் எல் வீட்டில் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல அமைதியாக இருப்பாங்க, சில இடங்கள்ல அப்படி ருத்ர தாண்டவம் எடுப்பாங்க. அவங்க வந்து கோவத்தோட உச்சத்துக்கு போவாங்க. அவங்க அவங்ககிட்ட அவங்கள வந்து நீங்கள் வந்து அப்படியே ஒரு அன்பால் அரவணைத்தால் ஒரு தாய் போல் கருணையாக உங்களுக்கு செயல்படுவார்கள் கடகராசினியர்கள். நான் நிறைய பேர்களை என்னுடைய அனுபவத்தின் மூலமாக ஒவ்வொருவர் ஜாதகம் ஒவ்வொரு கட்டம், இது எல்லாரும் நான் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபக்காரர் இருப்பாங்க, ஒருத்தர் சாதுவாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருப்பாங்க. சில பேர்கள் தவறுகள் செய்வார்கள், திரு சில பேர்கள் தவறு செய்ய மாட்டார்கள். கடன் வாங்கி குடும்பத்தை நடுத்தரில் நிற்க வைப்பார்கள். தீய கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகுவார்கள். இது வந்து எல்லா ராசியிலும் உண்டு, எல்லா எல்லா மதத்திலும் உண்டு, எல்லா ராசியிலும் உண்டு. அதனால் அஷ்டம சனி இருக்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டம சனி இருக்கும்போது சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி, சனீஸ்வர பகவான் நீதிமான், தர்மராஜா, அவர் வந்து ஒழுக்கமாக இருந்தால் எந்த கெடுதலையும் செய்ய மாட்டார். ஒழுக்கமாக அவங்க பாட்டுக்குன்னு அவங்க வேலையை செஞ்சாங்கன்னா எந்த தடைகளையும் கொடுக்க மாட்டார். அவர் பாட்டுக்கு உங்களை மேலே மேலே, ஏன்னா அஷ்டம சனி ஏழரை சனியெல்லாம் நிறைய பேருக்கு திருமணம் ஆகி ஆகும், நிறைய பேருக்கு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், வாழ்க்கையில உச்சத்தை தொடரலாம். சனி பகவானுடைய ஆசீர்வாதம் எல்லா ஜாதகருக்கும் எல்லா ராசினியர்களுக்கும் வேண்டும். ஒரு ராசிக்கு எட்டுக்குடையவன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். உங்கள் குடும்பஸ்தானத்தின் மீது சனி பகவான் பார்வை. அதனால கணவன் மனைவி உறவில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அடுத்து ராகு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்காரு. ராகு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறது வந்து உங்களுக்கு அதாவது வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு பதினோராம் இடத்தில் குருவின் பலம் இருப்பதால் நிச்சயம் வெளிநாடு போகலாம். வெளிநாடு சென்று சம்பாதிக்கும் எவ்வளோ சம்பாதிப்பீங்களோ ஒரு சிலர்கள் இங்கேயே சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவது நல்லது. ராகு காலத்தில் ராகு ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நிறைய நன்மைகள் உண்டாகும். உங்கள் ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி குரு வீட்டில் ராகு அமர்ந்து உள்ளார். நிறைய செல்வங்களை கொடுப்பார். நான் நிறைய ஒரு லாஸ்ட் வீக் கூட ஒரு கல்யாணத்துக்கு போனேன், கடகராசினியர்கள் தான். பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணார், ரொம்ப அற்புதமாக கல்யாணம் பண்ணார். ஒரே வருஷத்துல ஆறு மாசத்துல ரெண்டு வீடு வாங்கினாரு, ஒரு கல்யாணம் பண்ணாரு. அப்படி வளர்ச்சி வந்து அஷ்டம சனினா கெடுக்குன்றதெல்லாம் கிடையாது, கொடுக்கவும் செய்யும். உங்கள் சுய ஜாதகத்தில் கருத்தோடா டேய் உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்கும் நிலைகளை வைத்து உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அடுத்து புது வருஷம் சுக்கிர பகவான் நேரடியாக எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால புது வருஷம் நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும், நிறைய வெற்றிகளை கொடுக்கும், நிறைய யோகங்களை கொடுக்கும். கடகராசி நேயர்கள் திருப்பதி வெங்கடாஜலபதி பகவானை வழிபடுவது குடும்பத்தில் வெற்றிகள் உண்டாக, தன வரவு உண்டாக, அல்லது கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் நீங்க லட்சுமி நரசிம்மர் உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி சூரிய பகவான் லட்சுமி நரசிம்மர் யோக லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். எதிரிகள் நிறைய இருந்தால் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீசனம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் தம் நமாம் யகம் ஸ்வாகா அப்படின்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றுவதன் மூலமாக எதிரிகள் விலகுவா விலகுவார்கள். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருந்தால் நிம்மதி விலகும். நீங்கள் எந்த துறையில் பணிபுரிவர்களாக இருந்தாலும் அந்த துறையில் உங்களுக்கு வெற்றியும் மேன்மையும் உண்டாகும். கடகராசினியர்களுக்கு தன்னம்பிக்கை கொண்ட கடகராசினியர்கள் சகுனி கூட்டங்களை ஓட விடுவீர்கள். நிச்சயம் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உங்கள் குடும்பத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்று, அதாவது எந்தெந்த வயதில் நீங்கள் உள்ள உள்ளீர்களோ, மாணவ மாணவிகளாக இருந்தால் நல்ல ரிசல்ட் வரும். உங்களுக்கு ரிசல்ட் முடிஞ்சு நல்ல வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும். சுய தொழில், வியாபாரம், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய புதிய வாய்ப்புகள் உண்டாகும். பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உங்கள் ராசியில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நிறைய நன்மைகள் உண்டாகும் கடகராசினியர்களுக்கு. அடுத்து உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை, வெத்தலை மாலை போட்டு ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று அது என்ன, அதாவது ஸ்ரீராமஜெயம் வந்து யார் ஒருவர் காலையில் எந்திரிக்கும் போது ஸ்ரீராமஜெயம் பதினோரு முறையும், இரவு படுக்கும் பொழுது ஸ்ரீராமஜெயம் சொல்லிட்டு தூங்குறாங்களோ அவங்களுக்கு ஆரோக்கிய சீர்கேடுகள் வராது, மன தைரியம் கிடைக்கும். சில பேருக்கு பய உணர்வு இருக்குது, எனக்கு சூனியம் பண்ணிட்டாங்க, எனக்கு வந்து என்ன என்னவோ பண்ணிட்டாங்க, எங்கள் அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, அப்படியே ஏதோ எங்களை வந்து எங்களுக்கு சந்தேகம் அவங்க மேலே தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா தொல்லைகளும் நீங்கும். கடகராசினியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிச்சயம் வெற்றியை கொடுக்கும். உங்கள் முயற்சியை தொடங்கும் தொடருங்கள். ஜாதகம் என்பது, ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி தான். அதனால் வந்து நிறைய யூடியூப் பார்க்குறோம் நாங்கள் வந்து எங்களுக்கு எதுவுமே நடக்கலை நடக்கலைன்னா அது வந்து அது அது எந்த அர்த்தமும் கிடையாது. நீங்கள் தான் முயற்சி செய்யணும். கண்டிப்பாக கிரகங்கள் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் ஜனன காலத்தில் என்னென்ன கிரகங்கள் லக்னத்தின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறதோ, எந்த தசை நடக்கிறதோ, எந்த தசா புத்தி நடக்கிறதோ அதற்குண்டான தெய்வங்களை வழிபட்டு உங்கள் வாழ்க்கையில் ஒளி தீபம் ஏற்று வழிபடுங்கள். கார்த்திகை தீப நல் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெற்றிகளை கொடுக்கும். எல்லா வயதினருக்கும் வெற்றிகளை கொடுக்கும்.
வயதில் மூத்தவர்கள் அறுபது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு நிறைய உழைங்க. சின்ன வயசில் உழைச்சதை விட இப்போ உழைங்க. ஆரோக்கியம் இலவசமாக கிடைக்கும். பணம் மரியாதையை கொடுக்கும். குடும்பத்தில் உங்களுக்கென்று ஒரு தனி இடம், அதாவது அதை அதாவது வேலை இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒதுக்கப்பட்டு விடுவார்கள். ஆனால் வருமானம் இருந்தால் உங்களுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம், உங்களுக்கு உண்டான அந்த அந்தஸ்து எப்பவுமே கிடைக்கும். அதனால் அது அப்போ அந்த பணத்தை விட ஆரோக்கியம், என் வேலையை நானே செஞ்சுக்கணும், நானே போய் என்னுடைய தேவைகளை நான் பூர்த்தி செஞ்சுக்கணும். அப்போது எனக்கு ஆரோக்கியம் வேணும். கடவுளை வழிபடுங்கள், நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கடகராசினியர்களுக்கு வெற்றி உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.